ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் போயிட்டுருக்குங்க ஆடி தள்ளுபடியில். வேறு லெவல்னு சொல்லலாம். 50%, 30% இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் நிறைய போகுது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிட்டு போய் பார்த்து வாங்கிட்டு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுனாக்க பனாரஸ் சாரிகள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 650லேருந்து 750 முடிய இருக்குது. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி சாரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நான் எப்பயும் சொன்ன இட்லி மாதிரி நல்லா திக்காக கெட்டியாக இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும் சாரி நல்லா குண்டு குண்டு இருக்குது சொல்லிட்டு. அவங்களாம் கொஞ்சம் வெயிட் போடுங்க வெயிட் போடுங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆளுங்க இதை கட்டினா கொஞ்சம் குண்டாக காட்டும். குண்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் சூஸ் பண்ண வேணாம். உங்கள் ரிலேஷனில் உங்கள் கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டி இந்த மாதிரி வெயிட்டான சாரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் ஆவணி முகூர்த்தத்துக்காண்டி ஆடியில் வந்து நிறைய பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் சூஸ் பண்ணி வாங்குறாங்க. ஒரு ஒரு டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா 3 கலர், 4 கலர், 5 கலர் அந்த மாதிரி இருக்கும். ஒரே கலர் வேணுனாலும் உங்களுக்கு 5 கலர்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், 1000 அபவ் போட்டிருப்பாங்க. ஆனால் ரேட்டு வந்து உங்களுக்கு 720 கொடுக்குறாங்க. இப்போ நம்ம போட்டிருக்க சாரி இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா 1000 அபவ் இருக்கும். ஆனால் கொடுக்குறது வந்து 650, 750, 550, 450 இந்த ரேட்டில் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம். இப்போ ஆடினாலும் ஆடிட்டு போய் இந்த சாரி கலெக்ஷனில் வாங்கிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட் இங்கிட்டு பார்க்குற பனாரஸ் சாரி தான். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 800 முடிய போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்களா, 5 கலர்ஸ் ஒன்று ஒன்று போயிடுச்சு, 4 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரே கலர்ஸ் இருக்குது. சரி, இந்த குட்டீஸ் வீடியோலாம் போட்டுட்டு இருந்தேன், கண்டினியூவாக பார்க்குறவங்க பார்த்துட்டுருங்க. இடைக்கிடைக்கு நான் போடுறேன். இன்றைக்கும் தீப்டி கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதவே இந்த சைட்லேயும் தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா, மேலே தொங்க விட்ருக்காங்க, இது பக்கத்துலேயும். ஆனால் சாரி நல்லா குண்டாக இருக்குங்க, பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா. அதே அவங்கள ரெடி பண்ணுறதுன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் ரெடி பண்ணி விட்றாங்க. பியூட்டி பார்லர்காரங்கள ஸ்லிம்மாக கட்டி விட்டுறாங்களே, இல்லைன்னா அயன் பண்ணி அவங்களே கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வாங்கி கட்டுறதா கட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஈஸியாக ஃப்ளோட்டிங் விட்டு குட்டி கட்டிட்டு போயிருங்க. என்னை கேட்டால் அதை தான் சொல்லுவேன் நான். என் பொண்ணுக்கு அதான் சஜஷன் பண்ணுவேன். டேய் நீ அயன் பண்ணி அயன் பண்ணி எத்தனை சாரி தான் நீ கட்டுறது, பின் வச்சு ஃப்ளோட்டிங் விட்டு குட்டிட்டு போயிடுற, ஈஸியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். இந்த இங்கே தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும் க்ளோஸ்அப்பில். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நெக்ஸ்ட் மந்த் நான் சொன்னேன் ஆவணி முகூர்த்தத்துக்காண்டி பார்க்குற கலெக்ஷன் சொல்லி, இதெல்லாம் ஆரணி பட்டு, டிசு பட்டு, இது மாதிரி 700 800 ரேஞ்சில் இருந்துச்சு. இந்த மாதிரி மல்டி கலர் பட்டு சாரி வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அது இருந்துச்சு, சரி எடுத்து பார்ப்போம் நம்ம சொல்லி பார்த்தேன். இதெல்லாமே ஆஃபர் தாங்க. 1000 ருபீஸ் போட்டோன்னா உங்களுக்கு 700.
அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸர் பட்டு, பாக்ஸர் டிசு பட்டு அந்த மாதிரி கலெக்ஷன் இது பூரா அதான் மல்டி கலரில் இருக்குது. 1000 சாரி வந்து 1000க்கே கிடைக்காது உங்களுக்கு. 700, 650 அந்த ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரை பார்த்து வாங்கிட்டுலாம். பெண்கள்னாலே அழகு தாங்க. அழகுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 350 to 750 போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. வாரணாசி காட்டன் சாரி. இதில் வந்து ப்ரோக்கெட் சாரியும் இதில் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து இதில் இருக்க சாரி கூட வாங்கி கட்டலாங்க. அழகாக தான் இருக்கும் உங்களுக்கு. பெண்களுக்குன்னே படைக்கப்பட்டது அந்த ரேட்டு, இந்த சாரி கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த கட்டின அழகாக கட்டு நான் சொன்ன மாதிரி இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ளோட்டின் விட்டே கட்டிட்டு போயிடலாம். இந்த காட்டன் சாரி ரொம்ப அழகாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அது சொன்ன மாதிரி வாரணாசி காட்டன் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. கலர் டார்க் கலர் தாங்க. நான் எப்பயும் சொல்கிறது, ஆன் கேமரா வரணும்னா இந்த மாதிரி டார்க் கலர்ஸாக கட்டுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். இது நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரோக்கெட் சாரி சொல்லுவோம், அதெல்லாம் 500, 550 அந்த ரேஞ்சில் இருக்கும். இதெல்லாம் சின்ன பார்டர் வச்சுட்டு கோல்டன் கலர் காப்பர் கலர் ஜரி போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. அங்கேயே எடுத்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ப்ரோக்கெட் சாரி தான். இந்த டேபிளில் போட்டிருக்காங்க. யாரோ எடுத்திருக்காங்க அங்கேருந்து இங்கே எடுத்து வச்சு சூஸ் பண்ணுறதுக்காண்டி தனியாக எடுத்து வச்சு சூஸ் பண்ணிவிட்டு வாங்கலான்ட்டு வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் மந்த் முகூர்த்தத்துக்காண்டி இந்த கலெக்ஷன்லாம் போயிட்டுருக்கு, நிறையா போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு சாரி தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450லேருந்து 1000 முடிய இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், 4 4 கலர்ஸ் இருக்குது. ஏன்னா 5 கலர்ஸ் வரும், அதில் ஒரு ஒரு கலர் போயிடுச்சு போல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் இந்த ஆடி ஆஃபர்னு போடுறாங்களே, இது எப்பயுமே இருக்குங்க. நீங்கள் ஆடின்னு சொல்லி மக்களுக்கு வந்து தெரியாதனால தான் நான் ஆடி ஆஃபர் நானே வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அங்கே வந்து இந்த மாதிரி ஆடி ஆஃபர்னு போட்டிருக்க மாட்டாங்க, எப்பயுமே இருக்கும் ஆஃபர். ஆடிக்குன்னு வந்து மக்கள் கேட்குறதுனால இந்த ஆஃபர்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள் வந்துட்டு. ஆடி ஆஃபர் வந்து எப்பயுமே மந்த்லி எனி டைம் நீங்கள் வருஷத்துக்கு 12 மாதமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆடி ஆஃபர் தான் வச்சுக்கோங்க. ஏகே அகமதில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஹோல்சேல் ரேட்டு இன்றைக்கி விலை கூடியிருக்கும், நாளைக்கு குறைஞ்சிருக்கும், இன்றைக்கி குறைஞ்சிருக்கும், நாளைக்கு கூடியிருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் எப்போ போனாலும் இதே ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அங்கே எழுதி போட்டிருப்பாங்க, ஒரு போட்டிருக்கிற ரேட்டு கொடுக்குற ரேட்டு போட்டிருப்பாங்க. அதில் எழுதியிருக்க 2-3 ரேட்டு போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 750லேருந்து 950 முடியா இருக்கும். இங்கிட்டு பார்க்க அபர்ணா பட்டு இந்த மாதிரி பட்ஜெட்டில் கூட வாங்கினோம்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. இப்போ தேனியிலேருந்து இந்த பக்கம் நீங்கள் இப்போ எங்கேருந்து வந்தாலும் சரி, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு இறங்குனீங்கனாக்கு அங்கேயே கேட்டால் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விளக்கு தூண் போகணும்னு சொன்னால் சொல்லிடுவாங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த பஸ்ஸில் ஏறுங்கட்டுவாங்க, அதில் ஏறி வந்துடலாம். 15 ருபீஸ் 10 ருபீஸ் இவ்வளோ தான் இருக்கும் டிக்கெட்டு. இல்லாட்டி ஆட்டோன்னா 100 ருபீஸ். ஆல்ரெடி ரேட்டு கம்மியாக ஜென்ஸ் கலெக்ஷன் போட்டிருந்தானே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 473 இங்கே இருக்குது. 450, 473 அந்த மாதிரி இருக்கும். ஒரு இதுலையும் பாருங்கள், 4 கலர்ஸ் இருக்குது. ஏன்னா 725 தான் ரேட் ஆக்சுவலி. உங்களுக்கு 400, 450 அந்த 400லேருந்தே ரேட் ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஃபுல் ஹேண்டு தான் இந்த ஷர்ட்டு. நல்லா கம்பெனி தான், நல்லா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி இங்கே ஷர்ட்டு வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங்காக இருக்கும். எப்பவுமே எங்கள் வீட்டுக்காரங்க கூட கரெக்டாக தான் இருக்கும். என் பொண்ணுங்க தான் அந்த இப்போ மேரேஜ் பண்ணி கொடுக்கும் என் ஹஸ்பண்டுக்கு. அவங்க அவங்க வீட்டில் அவங்க மாமியார் சைக்கிள் எடுப்பாங்களே, அவங்களுக்கு திரும்பியும் என் பொண்ணுங்க எடுத்தாங்க தீபாவளி பொங்கலுக்கு. அந்த மாதிரி எடுக்கிறதுனால என் பொண்ணுங்க இருக்கிறது ரொம்ப பக்கமாக ஒரு கடை இருக்குது. இருக்கிறதுலே வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. இந்த மதுரையில் இருக்கவங்க எல்லாம் தெரியும், இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க தெரியும். ஒரு பெரிய கடை, பேர் தான் பெருசு, குவாலிட்டியில் அவ்வளோ பிராண்டட் இல்லை. எனக்கெலாம் வீடியோ போட்டு 1 லட்சத்துக்கு மேலே பார்த்தாங்க. 1 லட்சத்துக்கு மேலே பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை எனக்கு. ஏன்னா என் ஹஸ்பண்ட் போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு ப்ளூ கலர் சட்டை எவ்வளோ லூஸு பாருங்களேன். சைஸ் எடுத்து வந்துச்சு. எங்கள் வீட்டு எங்கள் டேடி எங்கள் பொண்ணுக்கு தெரியல, நான் அந்த பொண்ணு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுனே தெரில. அங்கே கண்ணாடியில் பார்த்து வச்சு இவ்வளோ மோசமான சட்டையை போட்டு வந்துட்டேனாண்டாரு. ஏன்னா வேகமாக ரெடியாகி போட்டு வந்துட்டோம். ஏன்னா ஃபிட்டிங்காகவே இல்லை அந்த ஷர்ட்டு. எல்லாம் பிராண்டடுன்னு சொல்லி ஓடுறோம்ல, இங்கேயும் பிராண்டட் தான் இருக்குது. ஆனால் ஹோல்சேல் ரேட் நல்லா கம்மியாக கிடைக்குது. ஷாப்பை பார்த்தா தெரியல எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்காதவங்களுக்கு என்ன இப்போ பார்க்குறவங்க தெரியும், ஓ ஜென்ஸ் கலெக்ஷன் இப்போ தான் நான் போடுறாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவ்வளோ இருக்கான்னு சொல்லி அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க உள்ளே. ஷர்ட்டு நான் சொன்ன மாதிரி 200 180லேருந்து இருக்குது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ நான் கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி கடையை பார்க்காதீங்கப்பா, நீங்கள் மெட்டீரியல் பாருங்கள், உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி பாருங்கள், ரேட்டு பட்ஜெட்டில் வர மாதிரி பாருங்கள். வெளியே இருக்க ஷோ பார்த்து வாங்கிறாதீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. சைஸ் வந்து இந்த சைஸ்னால் கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். நீங்கள் இங்கே போட்டு பார்த்து வாங்கிக்கலாம். அவங்க என் பொண்ணு வந்து தீபாவளி பொங்கல் வந்துச்சுல அப்போ எடுத்து கொடுத்தது, அது அவ்வளோ லூஸாக இருக்குது, கரெக்டாகவே இல்லை சைஸு. நெக்ஸ்ட்டு குட்டீஸ்க்கு சொல்லியே தரவேன்னா அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆல்ரெடி நான் காட்டியிருப்பேன். அந்த அந்த பிங்க் கலர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து எழுதி விட்டுருப்பாங்க. இதை நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்குங்க. அதில் போட்டிருப்பாங்க இந்த இந்த சைஸ் இவ்வளோ டிஸ்கவுண்ட்டு சொல்லி. ஒரு இதில் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருப்பாங்க, ஒரு இதில் கம்ப்யூட்டர் கட் பண்ணுறப்ப கட் ஆகும். இது வந்து 800 ஆல்ரெடி காட்டியாச்சு. 800 88 இந்த ரேஞ்சில் தான் இது இருக்குது. இது சொன்ன மாதிரி என்னோடய சைஸுக்கே இருக்கும், என் பொண்ணு சைஸுக்கு இருக்கும், உங்கள் சைஸுக்கு இருக்கும், எல்லா சைஸுக்கும் இந்த ரேட்டு தான். 1000க்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். உங்கள் பெரிய பொண்ணு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சைஸ் வந்துடும். அது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம நீளம் கலப்பு பார்த்திங்கன்னா ஒயிட்டுக்குள்ள அந்த மாதிரி நீளம், அது நல்லா இருந்துச்சு. நெக்கில் மட்டும் தான் டிசைன், அந்த கிப்பில் பெல்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். 888 இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கே இருந்து இந்த சமைக்கி ஒட்டு இதெல்லாம் ஒட்டுதுங்க அந்த ட்ரெஸ்ஸில் பூரா. அந்த நெக்கில் இருக்கிறது அந்த மாதிரி ஒட்டுது போல். இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸு, ஆனால் குட்டி செக்ஷன் தான் இருக்குது. ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. இதுவும் 800 வாங்க தான். 800 880 இந்த ரேஞ்சு தான். இது மேலெல்லாம் போகாது, இதுக்குள்ளே தான் வரும். இன்னும் இன்னும் குறையுமே ஒழிய 1000ல் வர்றது கஷ்டம், அந்த ரேஞ்செலாம் வராது. ஏன்னா பெரிய சைஸ் இந்த ரேட்டு தான். ரொம்ப அழகாக இருக்கும். என் ஃபஸ்ட்டு வந்து என் பொண்ணுங்களுக்கு இந்த செக்ஷன் இந்த ட்ரெஸ் எடுப்போம். ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருப்போம், நான் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. என் பொண்ணுங்களுக்கு இங்கே தான் எடுப்பேன். பெரிய பொண்ணு, இதுவும் பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, ரெண்டு பேர்த்துக்குமே இங்கே தான் எடுப்போம். நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், குட்டீஸுக்கான ஃப்ராக்கு இங்கே நாங்கள் தேனிலாம் 1000 அபோவ் ட்ரெஸ்ஸே இல்லை. இங்கே 250 300 குட்டி பசங்களுக்கு அந்த மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ கம்மியாக இருக்கும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நல்லாயிருக்கும் மெட்டீரியல் பார்க்கவேவும்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 659. அதுக்கான சைஸ் சின்னது மாதிரி இருந்துச்சு போல். என்னடா ஆமாம், இது வந்து இதில் வந்து ரேட் 659 போட்டிருக்கு. அந்த துப்பட்டா மாதிரி நல்லா மாடல்ஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முன்னாடி போடுவாங்க பார்த்தீங்களா, மிஸ் இந்தியாவில் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. மேலே மட்டும்தான் நெட்டு. அந்த பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நெக்கு டிசைன் மூத்தி வச்சு பாசி வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இந்த கலர்லாம் ரொம்ப ரேர், கத்திரிப்பு கலர் கிடைக்கிறது. 659 ரூபாய் போட்டிருக்காங்க. அப்படியே ஆமாமே, இதில் 659 தான் போட்டிருக்காங்க. நாங்கள் ஒயிட்டில் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது 945வா? என்னடா பார்த்தா அப்படி தெரியலண்டு. ஆமாமே, 945 போட்டிருக்காங்கன்னுச்சு. இங்கே ஃபுல்லாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க. ஆனால் கூட்டம் நிறைய இருந்துச்சுங்க, ரொம்ப இருந்துச்சு. இதுக்குள்ளே உள்ளே நுழைய முடியல. எங்கள் ஹஸ்பண்டும் என் மாப்பிள்ளையும் அங்கேயே உட்காந்துட்டாங்க சேர்லேயும். நீங்கள் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வாங்கம்மா சொல்லிட்டு. அதெல்லாம் கடந்ததே நாங்கள் இந்த லாஸ்ட் என்ட்ருக்கு வந்தோம். உள்ள ஸ்டார்டிங்லேருந்து உள்ளே இங்கே வந்தது. இது பார்த்தீங்கன்னா 914. நம்ம நினைக்காததில் விலை அதிகமாக இருக்குது, நினச்சதில் கம்மியாக இருக்குது. இது பார்த்து 914 ரூபா தான். ஒரே இதை போடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. பார்த்தா ஷர்ட்டு தனியாக ஸ்கர்ட்டு தனியாக போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே இது நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர்ஸும் நீட்டாக இருக்கும், ரிச்சாக காட்டும். குட்டீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் கமெண்ட்ஸ் குட் லைக்ஸ் வந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய thanks. Video கண்டினியூவாக போடுறேன். என்ன காய்ஸ், இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.